Hi friends, நம்ம இப்போ வந்து பூரி சைடிஷ்க்கு வந்து 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அதை வந்து நான் குக்கரில் வச்சு நம்ம வேக விட்டு நல்லா வேக விட்டு 3-4 விசில் விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துட்டு அப்புறம் உருளைக்கிழங்குக்கு வந்து வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி வச்சுட்டு அப்புறம் 2-3 தக்காளி, 4 தக்காளி கூட எடுத்துக்கலாம். பொடி வந்து என்னென்னா முக்கால் ஸ்பூன் வத்தப்பொடி, அரை ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. அப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தாளிக்க வேண்டியதுதான். தாளிச்சிட்டு கடுகு உளுந்து போட்டு தாளித்து வெங்காயம் போட்டுட்டு இஞ்சி போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கணும். இதை இது கொஞ்சம் வதங்கின பிறகு அப்புறம் நம்ம பொடிகள்லாம் போடலாம். 3/4 ஸ்பூன் இல்லை 1 ஸ்பூன் வத்தப்பொடி போடலாம் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல. பெருஞ்சீரக பொடி 1/2 ஸ்பூனு, அப்புறம் வந்து மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா கிண்டிட்டு அப்புறம் தக்காளியை போட்டு கிண்டணும். தக்காளி நீங்கள் வந்து 3-4 கூட போட்டுக்கலாம். ஏன்னா அதில் உள்ள சாறு தான் நமக்கு. ஒருவேளை நீங்கள் விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு தக்காளி கம்மியாக போட்டிங்கன்னா 2 தக்காளி இந்த மாதிரி போட்டிங்கன்னா, என்னை மாதிரி போட்டிங்கன்னா ஒரு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளித்து மட்டும் விட்டுக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. தெளித்து விட்டுட்டு அந்த தக்காளியில் உள்ள சாறை வந்து தக்காளியை நல்லா மசிச்சு விட்ருங்க. அப்புறம் உருளைக்கிழங்க வேக வச்சுருக்கோம்ல, அதையும் நல்லா எடுத்து மசிச்சு இதோட சேர்த்தா முடிஞ்சுது, அவ்வளோதான். டன், முடிஞ்சுது. சூப்பரான உருளைக்கிழங்கு சைடிஷ் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, take care, thank you.